என்னங்க வீட்டுல மளிகை சாமான்லாம் தீந்து போச்சு பார்த்துக்கிடுங்க. என்னென்ன வேணும்னு நான் லிஸ்ட் போட்டு தரேன், வாங்கிட்டு வரீங்களா? இல்ல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல போய் கடையில போய் வாங்கிட்டு வந்துருவோமா?
அதுக்கு எதுக்கு நீ வர போறவா? என்னென்ன வேணும்னு லிஸ்ட் போட்டு எழுதி கொடு. இந்தா நான் சத்தி மூத்தி வீட்டுக்கு தான் போறேன் பாத்திக்க. அந்த போற வழி தானே மளிகை சாமான் கடை கடைக்கு லிஸ்ட் கொடுத்துட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணி சொல்லிட்டு வர போறேன். அந்த கடை விட்டு ஆளு யாராச்சும் கொண்டாந்து இங்க கொடுத்துட்டு போவாங்க. பணம் நான் வந்து கொடுத்துக்கிறேன்.
சரிங்க, அப்ப நான் என்னென்ன வேணும்னு லிஸ்ட் போட்டு வைக்கதே.
ஆ சரி சரி, இந்த பாரு அளவு என்னென்ன வேணுமோ அது மட்டும் போட்டுக்க. தேவையில்லாம ஆசைக்கு இது அதுன்னு சொல்லி கண்டதை கொண்டதையே லிஸ்ட் போட்டு வைக்காத சொல்லிட்டு. அப்புறம் வீட்டுல ஏதாச்சும் சாமான அரையும் குருமை இருந்தா அது பூராத்தையும் காலி ஆனதுக்கு அப்புறம் போற வாங்கிக்கிடலாம். அது காலி ஆகிறதுக்கு முன்னாடியே புதுசா வாங்கி திணிக்க வேண்டாம், புரிஞ்சிச்சா?
சரிங்க, நான் என்ன அப்படியே வீண் செலவு பண்ண போறேன்? வீட்டு செலவு தானே பண்ண போறேன். வீட்டு செலவு பண்றது கூட நீங்க இவ்வளவு யோசிக்கிறீங்க.
வீட்டு செலவா இருந்தாலும் வீட்டுல இருக்கிற பொருள் இல்லாத மட்டுமே வாங்கணும் பாத்துக்க. வீணா அது இதுன்னு வாங்கி வீட்டுல குவிக்க கூடாது, அதுக்காக தான் சொல்றேன்.
ம் ம்
அப்புறம் இந்த மேகி சாகி சேமியா மாமியான்னு இதெல்லாம் எதுவும் எழுதக்கூடாது பாத்துக்க. அதெல்லாம் தாங்கி வாங்கி சாப்பிடுறது உடம்புக்கு கெடுதி. அதனால அதெல்லாம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிவிட்டேன்.
நான் என்ன எனக்காக வாங்குறேன்? உங்க மகனுக்காக தான் வாங்குறேன். அவன் மனசை இன்னும் சின்ன பிள்ளை நினைப்பு போல. எப்பனா ஒரு தரம் மேகி செஞ்சு கொடுங்கம்மான்னு சொல்லி கேக்குதா. நான் என்ன பண்ண முடியும்? வருஷத்துல ஒரு நாள் பிள்ளை ஆசையை கேக்குதுன்னு நானும் சரின்னு செஞ்சு கொடுக்கேன்.
வருஷத்துல ஒரு நாளோ பல நாளோ ஆக மொத்தம் அதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்க. அதுல நீ மட்டும் வாங்குற வேலை வச்சுக்காத சொல்லிவிட்டேன்.
சரிங்க, வாங்கல. Hi aunty, hi uncle. ஏம்மா பொண்ணே, உனக்கு என்ன தமிழே பேச தெரியாதா? என்னமோ அமெரிக்கால பிறந்து வந்த மாதிரி எப்ப பார்த்தாலும் ஆண்டி அங்கிள் இங்கிலீஷ் தான் பேசுவீங்களோ? தமிழ் வாயை திறந்து பேச வராதா என்ன? ஏன் ஆண்டி இப்படி கோபப்படுத்திக்க? அத்தை மாமன்றது இங்கிலீஷ்ல நானே ஆண்டி அங்கிள்னு சொன்னேன். இந்தா யாருக்கு யார் அத்தை மாமா? அடிச்சு பல்லுல பேசி விடுவோம் பாத்துக்க.
அடியே அப்படியே இருட்டி, எதுக்கு இப்படி கத்திட்டு கிடக்க?
நீங்க வேற சும்மா இருங்க, வெறுப்பேத்திக்கிட்டு. நீங்க என்ன சொல்லாம வேலை சொல்லி வெளியே போயிடுவீங்க, இல்லாட்டி வேற ஏதாவது சொல்லிட்டு வெளியே போயிடுவீங்க. வீட்டுக்குள்ள கிடக்கிற எங்களுக்கு தான் தெரியும்.
நீ என்ன சொல்றவா? ஒண்ணும் புரியலையேட்டி.
ஆமா, உங்களுக்கு புரிஞ்சுட்டாலும் பேசாம அமைதி இருங்க. இந்தா உனக்கு இப்ப என்ன வேணும்? காப்பி வேணும். ஏன் உனக்கு கை கால் இல்ல? கை கால் நல்லா தானே இருக்கு. நேரா அடுப்படிக்கு போய் காப்பி உன் கையால போட்டு குடிக்க வேண்டியதானே? ஏன் ஆண்டி இப்படி பேசுறீங்க? உனக்கு எது வேணும்னாலும் எங்க அம்மா கிட்டயோ நான் மறி குழந்தை அக்கா கிட்டயும் கேட்டுக்கன்னு சொல்லி சொன்னாரு. அதனால தான் உங்ககிட்ட வந்து கேட்டேன். ஒரு காப்பி போட்டு கொடுத்தா நான் ஹாப்பி ஆக போறேன். அதை விட்டுட்டு இப்படி சிரிக்கிறீங்களே உன்னையா?
ஏட்டி யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க பாரு, யாருன்னு போய் பாரு.
ஆண்டி நீங்க இருக்க, நான் போய் பாக்குறேன். யாருக்கு நீங்க? என்ன வேணும்? யார் வேணும் உங்களுக்கு? ஜெயக்குமார், யார் இந்த புள்ள? நம்மள பத்தி யாருன்னு கேக்குது. ஒருவேளை நம்ம வீடு கீடு மாறி வந்துட்டோமா என்ன? நல்லா பாத்தியா, இது மாதிரி குழந்தை வீடு தானே, மாப்பிள்ளை வீடு தானே?
ஏமா அவங்க வீடு தான் இது, எனக்கு நல்லா தெரியும். அவங்க சொந்த வீடு தானே, வாடகை வீடு ஒண்ணும் கிடையாது.
இல்லட்டா சொந்த வீடுதான்.
அப்ப இது அவங்க வீடு தான். இவங்க ஒருவேளை அவங்க சொந்தக்காரா இருக்கும், நம்மளுக்கு தெரியாதவங்களா இருக்கும். அதனாலதான் யாருன்னு கேக்குதாங்க புள்ள.
ஓ, அப்படி இருக்கும் இருக்கும். ஏங்க உங்களுக்கே யார் வேணும் உங்களுக்கு?
நாங்க மணியை பார்க்கணும்.
ஓ, தாராளமா பாருங்க. யார் வேணும்னு சொன்னா உங்க கையில கடிகாரம் இருந்தா பாருங்க, இல்லாட்டி உங்க போன் இருக்கும்ல அதுல எடுத்து பாருங்க.
ஹலோ, என்ன திமுறா? நாங்க அந்த மணியை பார்க்க சொன்னோம் சொல்லல, மறி குழந்தையோட புருஷன் மணியை பார்க்கணும்னு சொன்னோம்.
ஓ, மாமாவையா?
என்னது மாமாவா?
ஆமா, மணி எனக்கு மாமாத்தியா அத்தாந்தியா. மறிக்குழந்தை அக்கா எனக்கு அக்கா, நான் அவங்க வீட்டுக்காரர் எனக்கு மாமா தானே.
ஏமா மறி குழந்தை அவங்க அப்பாவுக்கு ஒரே மக தானே? இந்த பிள்ளை என்னன்னா அவளை அக்கான்னு சொல்லுது. எனக்கு தெரியாம இப்படி ஒரு தங்கச்சி இருந்ததா சரித்திரமே இல்லையே.
அடே நீ வேறடா, கூட பிறந்ததான் தங்கச்சியா, வேற ஏதாவது ஒரு முறையில இருக்கும்.
என்னமோ இந்த பொண்ணு உள்ள விடாம நம்மள வெளியே வெளியே வச்சு இவ்வளவு கேள்வி கேக்குது, கடுப்பா இருக்கு. பேசாம வந்த வழியை பார்த்து கிளம்பி போலாம், வாங்கம்மா போவோம்.
அடே குமாரி, ஏன்டா இப்படி கோவப்படுதே? சின்ன பிள்ளடா, எவ்வளவு துடுக்குத்தனமா பேசுது பாரு.
ஆமா, நீங்க வேணா அவ பேசுறதை ரசிக்கலாம், எனக்கு அவளை பேசுறது பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது, வெறுப்பா இருக்கு.
நீ அமைதியா இருடா, வந்த இடத்துல என்னத்த சண்டை போட வேண்டிய கிடக்கு.
ஹாய் ப்ரோ, வாங்கம்மா. என்ன ப்ரோ வாசல்ல நின்று பேசிட்டு இருக்கீங்க, வீட்டுல போகாம? எங்க வந்தவங்கள வாங்கணும்னு சொல்றதுக்கு யாரும் இல்ல, இப்படியே பேசி வாசலே அனுப்பி விட்டுருவாங்க போல இருக்கே. மாலினி, வந்தவங்கள எதுக்கு வாசல் நிக்க வச்சு பேசிட்டு இருக்க? உள்ள அழைச்சிட்டு போலாம்ல.
இல்ல மாமா, இவங்க யாருன்னு எனக்கு தெரியலையா, அதை யாரு என்னன்னு கேட்டுட்டு இருந்து நீங்க கரெக்டா வந்துட்டீங்க.
சரி சரி மா, ப்ரோ வாங்க உள்ள போலாம். ஏமா மதி குழந்தையோட அத்தையும் மாமா வந்திருக்காங்க, வாசலே நிக்க வச்சு பேசிட்டு இருக்கீங்க, நீங்க யாச்சும் உள்ள வந்து கூட்டிட்டு வரலாம்ல? என்னப்பா சொல்ற, அவங்கள ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, எங்களுக்கு தெரியாதே.
அதானே இந்த மாலினி தான் முந்திரி கூத்த மாதிரி நான் போய் கதவை திறக்கிறேன்னு போனா, நான் என்ன கதை பேசிட்டு இருக்கிறத பாக்கையில யாரோ கொரியர்காரா இருப்பாங்கன்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா சொந்தக்காரங்கள இவ்வளவு நேரம் நிக்க வச்சு சோதனை போட்டுருக்காளா இவள.
வாங்க சம்பதி, வாங்க தம்பி.
வாங்க உள்ள வாங்க. ஏன் வாசல் நின்னுட்டு இருக்கீங்க, உள்ள வாங்க. சண்டி முந்திரி கொட்டை மாதிரி கதவை திறக்க போனியே, முன்ன பின்ன தெரியாதவங்களா இருந்தா பரவாயில்ல, இவ்வளவு பெரிய முக்கியமானவங்கள வாசல்ல நிக்க வச்சு பேசிட்டு இருக்க, ஆளே மூஞ்சி பாரு. சம்மந்தி எதுக்கு கோவப்படுறீங்க? அந்த புள்ளைக்கு நாங்க யாருன்னு தெரியாது போல, அதனால தான் நிக்க வச்சு பேசிட்டு இருந்துச்சு. முன்ன பின்ன தெரியாதவங்கள வீட்டுக்குள்ள விட முடியாதுல்ல, அந்த புள்ள அதனால தான் கேள்வி கேட்டுச்சு. அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே, விடுங்க. நீங்க வந்து உட்காருங்க சம்மந்தி, நான் போய் உங்களுக்கு குடிக்க ஏதாச்சும் கொண்டு வரேன். அதெல்லாம் ஒண்ணு வேண்டாக்க, இருக்கட்டும். மறி குழந்தைய மாப்பிள்ளை பார்த்துட்டு போலாமே வந்தோம்.
எப்பா மணி, ரொம்ப நாள் கழிச்சு சம்மந்தி வீட்டுல இருந்து வந்திருக்காவுல, அவங்க இன்னைக்கு நம்மள சாப்பிட வச்சுதான் அனுப்பணும் பாத்துக்க. அதனால என்ன பண்ணுத, நம்ம வந்து வீட்டுல எதுவும் சமைக்க முடியாது நேரம் கிடையாது. நீ ஹோட்டல் கடை போய் பிரியாணி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துரு. ம் சரிங்கப்பா. நீங்க எல்லாரும் பேசிட்டே இருக்க, இந்த நான் பக்கத்துல கடை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
தம்பி நீங்க நின்னுட்டு இருக்கீங்க, உட்காருங்க.
பரவாயில்ல இருக்கட்டும் ஆண்டி, இவ்வளவு நேரம் பைக் ஓட்டிட்டு வந்ததுல முதுகெல்லாம் வலிக்குது, கொஞ்ச நேரம் நிக்கிறேன். கேட்டி நீ மருமகளை கூப்பிடு.
ஆ சரிங்க. மறி குழந்தை என்னடா இது, தீபாவளி முடிஞ்சு பாவலை பார்க்க வந்திருக்காளே, தப்பா எடுத்துக்காதீங்க. எங்க வீட்டுல பழம் செஞ்சு கொடுக்குற பழக்கம் இல்லை, அதனாலதான் வெறும் பூவு வெத்தலை பார்க்க பழம்னு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அது என்ன சம்மந்தி நீங்க இதுல தப்பா நினைக்கிறது என்ன இருக்கு? அந்த மாதிரி நாங்க எதிர்பார்க்கிற ஆளும் இல்ல பாத்துக்கிட்டீங்க.
வாங்க அத்தை, வாங்க மாமா, எப்போ வந்தீங்க? இப்பதான் கண்ணே வந்து கொஞ்ச நேரம் ஆகுது. இந்தா இதுல பூ பழம் ஸ்வீட்லாம் இருக்கு, இந்தா வாங்கி உள்ள கொண்டு போயுமா. என்னம்மா என்ன அப்படி பாக்குற? ஒண்ணும் இல்ல ஆண்டி, சும்மாத்தியா. ஆமா சம்மந்தியம்மா, யார் இந்த பிள்ளை வந்ததுல இருந்து துரு துருன்னு பேசவே கிடக்கு, நானும் கேட்க வந்துட்டு பாத்துக்கிட்டீங்க. ஐயோ எனக்கு என்ன இப்படி ஆயிப்போச்சு, இவ்வளவு நேரம் நம்ம இதை ஞாபகத்துல வச்சுக்காம இருந்துட்டுமே, இப்ப இந்த பொண்ணு யாருன்னு கேக்குறாங்களே, நம்ம இப்ப என்ன பதில் சொல்றது?
நீ எதுக்குடி இப்படி பயப்படுற? சொந்தக்காரன்னு சொல்லி சமாளிக்க வேண்டியதேன்.
எல்லாத்துக்கான உங்க மவன் அவன் பண்ண காரியத்தை இப்ப நம்ம போய் சொல்ல வேண்டியா போச்சு. எந்த வகையில சொந்தன்னு கேட்டா நம்ம என்ன பதில் சொல்றது?
கேட்டி அதெல்லாம் ஒண்ணும் கேட்க மாட்டாங்க, நீ அமைதியா இரு. அது தூரத்து சொந்த சம்மந்தி, இப்ப சும்மா ஊருக்கு வந்திருக்கு.
ஓஹோ சரி சரி.
அம்மா வந்தாச்சு பார்த்தாச்சு, ரெண்டு வார்த்தை பேசிச்சுல, நயமாவது பாருங்க, வாங்க போவோம்.
இருட்டா, ஏன்டா அவசரப்படுதே, போலாம்டா, வந்த உடனே புறப்பட்டு ஏதாவது சொல்ல போறாங்க. தம்பி என்னாச்சு தம்பி, பாத்ரூம் ஏதாச்சும் வருதா?
அதுல ஒண்ணும் இல்ல ஆண்டி, ஒரு முக்கியமான வேலையா வெளியே போக வேண்டியது இருக்கு. அதான் அம்மா வந்தாங்கன்னா வீட்டுல விட்டுட்டு அப்படியே நான் வேலைக்கு போவேன். அட என்ன தம்பி நீங்க வந்தது வராதமா உடனே கிளம்புன்னு சொல்றீங்க? இருந்து சாப்பிட்டு தான் போனோம். ஒவ்வொரு முறை வரும்போது சாப்பிடாம கிளம்புறீங்க. இந்த முறை நீங்க சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்லிவிட்டேன்.
ஐயோ அதுல ஒண்ணும் வேண்டாம் சம்மந்தி, தம்பிக்கு தான் முக்கியமான வேலை இருக்கு. நான் தான் உன்னை வந்து விட்டுட்டு போடான்னு சொன்னேன். உடனே கிளம்பணும் பாத்துக்கிடுங்க, இன்னொரு நாள் சாப்பிட்டுக்கிறேன்.
அப்படி சொன்னா எப்படி சம்பந்தி? வீட்டுல சமைக்க நேரமா வந்து மணிக்கிட்ட சொல்லி ஹோட்டல்ல வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். இருந்து சாப்பிட்டே போலாம். ஒரு பத்து நிமிஷம் அவன் வந்துருவான் பாத்துக்கிட்டேன்.
ஐயோ என்னங்க சம்மந்தி, ஹோட்டல்லாம் போய் வாங்கிட்டு எதுக்கு வீண் செலவு? இதுல ஒரு செலவு இல்ல சம்மந்தி, இந்த மாதிரி நீங்க சாப்பிட்டு தான் போகணும். ஆமாங்க அத்தை, இருந்து சாப்பிட்டு தான் போகணும். ஐயா குமாரு, அவங்க இவ்வளவு தூரம் எடுத்து சொல்றா உள்ள ஆ சாப்பாடு வேற வாங்க போயிட்டாவளா மாப்பிள்ளை, இருந்து சாப்பிட்டு போயிடுவோம், இல்லாட்டி ஏதாவது மனசு வருத்தப்படுவாங்க.
சும்மா இதுக்கு தான் சொன்னேன் நான் வரலன்னு. என்னமோ போக சட்டு புட்டுன்னு சாப்பிட்டு கிளம்பணும். உட்காந்து இங்கேயே சாவகாசமா உட்காந்து பேசிட்டு இருந்தீங்க, அப்புறம் நீங்க ஆட்டோல தான் வரணும்னு சொல்லிவிட்டேன்.
சரிடா, சாப்பிட்டு உடனே கிளம்பிடுவோம். செம்மடி மறி குழந்தை, அத்தையோ உங்க மாமாவையோ ரூமுக்கு கூட்டிட்டு போமா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் இருக்கட்டும். மணி வந்த உடனே அவங்கள கூட்டிட்டு வரலாம். ஆ சரி அத்தை. அத்தை வாங்க, நீங்க போங்க சம்மந்தி, ரொம்ப நாள் கழிச்சு உங்க பொண்ணை பாக்குறீங்க, மனசு விட்டு ஏதாவது பேசுங்க. சரிங்க சம்மந்தி. மாலினி, என்ன ஆண்டி? கேட்டி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்க போறாங்க, நீ எதுக்கு உணர்ந்தி மாதிரி அவங்க பின்னாடி போயிட்டு இருக்க? உன் ரூமுக்கு போ. எனக்கு நீங்க பேசுறதுக்கு நான் எல்லாருக்கும் போய் டீ போட்டு கொண்டு வரேன்.
ஐயோ இந்த அம்மா இருக்காவளே, அவங்க சொந்தக்கார பார்த்த உடனே அப்படியே அம்மாவோட விட்டுட்டு போயிட்டாங்க. இதுக்குதான் இவங்களை நம்பி நம்ம ஒரு இடத்துக்கும் போறது கிடையாது. இப்ப நான் மட்டும் ஒத்தையில இருந்துட்டு என்ன பண்றது? பேச்சு துணி கூட ஆள் இல்லையே. அட என்ன தம்பி அங்கே நின்னுட்டீங்க, வாங்க இங்க வந்து உட்காருங்க. அப்புறம் தம்பி வேலையெல்லாம் எப்படி போகுது? ஆ அது பாட்டுக்கு போறது மாதிரி தான், எப்பவும் போலதான் போகுது.
அத்தை நீங்க படுத்து ரெஸ்ட் எடுங்க, நான் உங்களுக்கு குடிக்கிறதுக்கு டீ காப்பி ஏதாச்சும் கொண்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, நாங்கள் வரும்போதும் சாப்பிட்டு வந்தோம் பார்த்திக்கிய. அதுவும் இல்லாமல் இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாப்பிட தானே போகிறோம், அதனால டீ காப்பில வேண்டாம். நீங்க நான் கொஞ்ச நேரம் உட்காரு, உன்கிட்ட பேசி எம்பிட்டு நாள் ஆகுது. சொல்லுங்க அத்தை, என்ன விஷயம்? அம்மாடி, இந்த அத்தை மேல உனக்கு ஏதாச்சும் கோவமா கண்ணே? ஐயோ என்ன அத்தை, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? அப்படி ஒண்ணும் இல்ல அத்தை, நீ நல்லா தான் இருக்க, உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையே. நான் சொல்லாமலே மனசுல இருக்கிற கஷ்டத்தை அத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க, அதனால தான் இப்படி ஒரு கேள்வி கேட்கறாங்க. என் அம்மாவா இருந்தா கூட என்னை எப்படி புரிஞ்சிருப்பாங்கன்னு தெரியலையே. நான் நல்லா இருக்கேன் அத்தை, எனக்கு என்ன குறை, நான் நல்லா தான் இருக்கேன். நீ நல்லா இருக்கணும் தான் நான் ஆசைப்படுதேன். அதுக்காக தானே உனக்கு இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சேன். ஆரம்பத்துல நீ எங்க புரிஞ்சுக்காம போயிட்டே நினைச்சு பயந்து போயிட்டு பத்திக்க. ஆனா இம்முட்டு நாளா கல்யாணம் ஆகி உனக்கு இம்புட்டு நாள் ஆகுது, நீயே புரிஞ்சிருப்பியே இந்த குடும்பத்தை பத்தி. உனக்கு கண்டிப்பா அத்தை நல்லதுதான் செய்வோம் பாத்துக்க. அதை புரிஞ்சுக்கிட்டு நீயே நல்லபடியா வாழ பழகு. ஆமா, உன் அப்பா பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதா? இல்ல அத்தை, தாத்தாவும் அவரும் தேடி பார்த்து தான் இருக்காங்க. இதோ தாத்தா கூட தெரிஞ்சவங்க இடத்துல சொல்லி வைக்கிறதா சொன்னாரு. ஆமா, எங்க அந்த பெரியவர் நான் வந்ததுல இருந்து ஆளே பார்க்கலையே. அவரு ரொம்ப நாளா இங்கே இருக்காரா? அதான் தீபாவளிக்காச்சும் ஊருக்கு போறேன்னு தீபாவளிக்கு முன்னாடியே ஊருக்கு போயிருக்காரு. போயிட்டு கொஞ்ச நாள் இருந்துட்டு வரேன்னு சொல்லி போயிருக்காரு. அப்படியே? சரி சரி. இந்த பாரு, கோவப்படக்கூடாது பத்துக்க. ஆத்திரத்திலேயோ அவசரத்திலேயோ எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. எப்பவுமே நித்தி நிதானமா யோசனை பண்ணி எந்த ஒரு விஷயத்திலையும் முடிவு எடுக்கணும். உனக்கு கிடைச்ச மாதிரி மாமனார் மாமியார் யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க பத்துக்க. உன் புருஷன் தங்கமானவர், இதை நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இம்பிட்டு நாளா நீயே புரிஞ்சிருப்பேன்னு நினைக்கேன். எதையும் மனசுல போட்டு குழப்பிக்காம நல்லபடியா வாழ பழகு, சரியா?
சரி அத்தை. அச்சச்சோ, ஏம்மா என்ன செய்ய அழுவுருவா? இல்லத்த, நான் உங்க மேல கோவமா இருந்தேன். உங்க கூட சண்டை போட்டேன், கண்டுபிடி திட்டி விட்டுட்டு இருக்கேன். பெரியவங்க மரியாதை கூட கொடுக்காம இருந்தேன். ஆனா நீங்க அதெல்லாம் மனசுல வச்சுக்காம என்ன மறுபடியும் பார்க்க வந்திருக்கீங்களே. ஆ, என்ன இருந்தாலும் நீ என்ன பண்ணுமா? உன் மேல எனக்கு பாசம் இல்லாம இருக்க முடியுமா? இந்தா என் மகன் கூடவே என் கூட அடிக்கடி சண்டை போடுதான். நான் கூட அவனை திட்டுதேன், விளக்க மாத்தால வெளாசி எடுக்கிறேன். அதுக்காண்டி அம்மா பிள்ளை இல்ல உறவு இல்லைன்னா எப்படிமா? அதே மாதிரியா நீ என்ன மகன் ஆத்தத்துல ஏதோ பேசிட்டேன், அதுக்கோசரம் உன் மேல கோவத்தை காட்ட முடியுமா? எப்பவுமே நாலு அடி கூட அடிச்சிடலாம். ஆனா வாத்தியால பேசும்போது மட்டும் பார்த்து பேசணும் பாத்துக்க. வாய் சொல்லு ரொம்ப முக்கியமானது. ஒரு முறை வாத்தி விட்டுட்டோம்னா திரும்ப வாங்க முடியாது. அதுக்காக தான் சொல்லுதேன், எப்பவும் பேசும்போது பார்த்து பேசணும், புரியுதா? சரி அத்தை. கண்ணை தொட கண்ணை சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு.
அம்மா வாங்க, சாப்பாடு ரெடி. சூடாகிறதுக்கு முன்னாடி சாப்பிடுங்க.
அட என்ன தம்பி, எதுக்கு வீண் செலவு? நாங்க தான் வேண்டாம்னு சொல்றோம்ல.
வீட்டுக்கு வந்து சாப்பிடாம போனா எப்படி? சமைக்கிறதுக்குலாம் நேரம் ஆகும். அதுக்காக தான் ஹோட்டல் வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்கம்மா சாப்பிடுங்க.
சரிப்பா, இந்த வாரேன். எம்மாடி மறி கொண்டு வாமா போவோம். சரி அத்தை.